ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி சீரியலில் நடித்த ஷபானா அவர்களோட ஃபோட்டோ ஷூட் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போது சன் டிவி, விஜய் டிவி தான் டாப்பில் இருந்தது சீரியல் டிஆர்பியில். ஆனால் செம்பருத்தி சீரியல் வந்ததுக்கு அப்புறம் சன் டிவி, விஜய் டிவிக்கு ஈக்குவலான ஒரு சீரியலாக அமைஞ்சுது. டிஆர்பியில் டாப் ரேஞ்சில் போணுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் இந்த சீரியலில் நடித்த கார்த்திக் ராஜ் அண்ட் ஷபானா. இவங்க ரெண்டு பேரும் அந்த கேரக்டரில் செம்மையாக வாழ்ந்தாங்க. அவங்களுக்குள்ள வர லவ் சீனாக இருக்கட்டும் அண்டு சென்டிமெண்ட் சீனாக இருக்கணும், இப்படின்னு எல்லாருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகி அந்த சீரியலை ரொம்பவே ரசித்து பார்க்க ஆரம்பித்தாங்க ஆடியன்ஸ். அவங்களுக்கும் மிகப்பெரிய ஃபேன் பேஸே உருவானுச்சு. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியே ஃபேன்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆயிரம் எபிசோடுகளை வெற்றிகரமாக தாண்டினுச்சு செம்பருத்தி சீரியல். அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த சீரியல் முடிவுக்கும் வந்தது. பட் இந்த சீரியலை நடுவில் கார்த்திக் ராஜ் விலகுறேன் அப்படின்னு சொன்னதுமே இந்த சீரியல் ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் தான் பர்ஃபெக்ட் பேர். அப்படி இருக்கப்ப கார்த்திக் ராஜ் ஏன் விலகுறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கார்த்திக் ராஜ் அந்த சமயத்தில் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ நிறைய பட வாய்ப்புகள் இனிமே அமையும் அப்படின்ற நம்பிக்கையில சீரியலை விட்டு விலகுனாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வெப் சீரிஸ்லையும் நடிச்சாரு. அண்ட் இப்போ கார்த்திக் ராஜ் கார்த்திகை தீபம் அப்படின்ற சீரியலை நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் ஷபானா இன்னும் எந்த சீரியலையும் நடிக்காம இருக்காங்க. இப்போ ஷபானா சோசியல் மீடியால செம்ம ஆக்டிவா இருக்காங்க. அப்படி இருக்கப்ப தான் இந்த போட்டோ ஷூட் செம்மையா எடுத்திருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்டை ரசிகர்கள் ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷபானா அவர்களோட போட்டோ ஷூட் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.